இவ்வளவு நாள் கர்த்தருக்காக நான் காத்திருந்தேனே, எனக்கு என்ன கிடைச்சது அப்படிங்கிற மாதிரி சிந்தனைகளை என்ன செஞ்சிருவான்னா பிசாசு கொண்டு வந்துருவான். நம்ம என்ன செய்யணும்னா அந்த சிந்தனைகளுக்கு நம்ம இடத்தை சிந்தனைக்கு இடம் கொடுக்க கூடாது. என்ன செய்யணும்னா, நான் கர்த்தருக்காக காத்திருக்கிறேன், அவர் எனக்கு கொடுப்பார், புது பலத்தை கொடுப்பார், கர்த்தர் நான் கேட்கிற காரியத்தை எனக்கு கொடுப்பார் என்கிற ஒரு விசுவாசம் என்ன செய்யணும்னா நமக்கு வேணும். கர்த்தருக்கு காத்திருக்கிறவங்க புது பலன் அடைந்து கழுகுகளை போல செட்டைகளை எடுத்து எழும்புவார்கள் என்று வேதவசனம் சொல்லுகிறது. கழுகுகளை போல செட்டை எடுத்து எழும்புவார்கள். இந்த நாட்கள்ல நம்மள்ட்ட ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, நீ காத்திருக்கிறியா, சோர்ந்து போகாத, நீ தொடர்ந்து காத்திரு, உனக்குரிய காரியத்தை நான் செய்வேன் என்று தேவன் இந்த நாட்களில் உங்களுக்கு வார்த்தை கொடுக்கிறார். சங்கீதம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் சங்கீதம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் மூன்றாவது வசனத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கு பாருங்களேன். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களை கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களுக்கு அவர் என்ன செய்ய செய்கிறார் அப்படிங்கிற வேதவசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. சங்கீதம் இருபத்தஞ்சு மூன்றாவது வசனம்.